நற்கருணை வழிபாடு.
திருப்பலி கொண்டாட்டத்தின் மையமான நற்கருணை வழிபாடு நிகழும் பீடம் மிகவும் புனிதமானது. இந்த பீடத்தில்தான் நற்கருணை மறை நிகழ்வின் இரு புனிதமிகு செயல்கள் நிறைவேறுகின்றன. ஒன்று, நற்கருணை பலி, மற்றொன்று நற்கருணை விருந்து. இவற்றின் உட்பொருளை உணர்ந்து செயல்பட வேண்டும்.
நற்கருணை பலியில் இயேசு பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரைக் கொடுக்கிறார். இந்த தியாக உணர்வும் பிறருக்கு பணி செய்யும் உணர்வும் அர்ப்பண உணர்வும் பலி ஒப்புக் கொடுக்கும் நம் சமூகத்தில் மேலோங்கி நிற்க வேண்டும்.
நற்கருணை விருந்தில் இயேசு, இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், இதிலிருந்து பெற்று பருகுங்கள் என்று தமது உடலையும் இரத்தத்தையும் உலகினர் வாழ்வதற்காக பகிர்ந்து அளிக்கின்றார். இது ஒரு சமபந்தி, ஏற்றத்தாழ்வு இல்லாத, சாதி உணர்வு இல்லாத, வேற்றுமை பாராட்டாத சகோதர சகோதரிகள் அன்பும் சமத்துவ உணர்வும் கொண்ட விருந்து என்பதை நாம் உள்ளூர உணர்ந்து இந்த திருநிகழ்ச்சியை கொண்டாட வேண்டும்.
பீடம்.
நற்கருணை மறைநிகழ்வின் மேன்மையை மனத்தில் கொண்டு பீடத்தையும் அதில் பயன்படுத்தப்படும் துணிகளையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். மலர்களை பீடத்தின் மீது வைப்பதை விட பீடத்தின் அருகே வைப்பதே சிறந்தது. மலர்களால் பீடத்தைச் சுற்றி அலங்கரிக்கின்ற போது அது இறைமக்களின் செயல்முறை பங்கேற்புக்கு தடையாக இருக்கக்கூடாது. பலி நிறைவேற்ற தலைமை ஏற்கும் அருள் பணியாளரை இவர்களின் பார்வையிலிருந்து மறைத்துவிடா வண்ணம் பார்த்துக் கொள்ள வேண்டும். இயற்கையான உண்மையான மலர்களுக்கு பதிலாக செயற்கை மலர்களை பயன்படுத்தக்கூடாது.
திருப்பலிக்கு தேவையான திருப்பலி நூல், திருமேனி துகில், திருப்பாத்திரங்கள், திருமேனி தட்டு முதலிய பொருள்கள் மட்டுமே பலி பீடத்தின் மீது வைக்கப்பட வேண்டும்.
ஏழைகளுக்கு அளிக்க பயன்படும் பொருள்களை காணிக்கையாக கொண்டு வருவது மிகவும் விரும்பத்தக்கது. காணிக்கைகளை பொறுத்தமட்டில் பீடத்திற்கு புறம்பே பொருத்தமான ஓரிடத்தில் அவற்றை வைக்க வேண்டும்.
அடையாள காணிக்கை.
கல், மண், பஞ்சு போன்ற அடையாள பொருள்கள் காணிக்கை பவனியில் இடம்பெறுவது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும்.
திருப்பலிக்கான அப்பம்.
அண்மையில் தயாரிக்கப்பட்ட, புளியாத, வேறு எவ்வித பொருளும் கலக்கப்படாத கோதுமை அப்பம் மட்டுமே நற்கருணைக்கான பொருள் ஆகும். இல்லையெனில் அது செல்லத்தகாத பொருளாகி திருப்பலியின் ஆற்றலை இழக்கச் செய்யும். அர்ச்சிப்பு செய்யப்பட்ட பெரிய அப்பத்தின் ஒரு பகுதியை திருவிருந்தின் போது மக்களுக்கு பகிர்ந்தளிப்பது அடையாள முறையில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். திராட்சை இரசம். நற்கருணை கொண்டாட்டத்திற்கு பயன்படும் இரசம் திராட்சைப் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்டதாகவும் இயற்கையானதாகவும் சுத்தமானதாகவும் கலப்படமில்லாததாகவும் புளித்து போகாததாகவும் இருக்க வேண்டும்.
இல்லையெனில் அது செல்லத்தகாத பொருளாகி திருப்பலியின் ஆற்றலை இழக்கச் செய்யும்.
நற்கருணை மன்றாட்டின் தொடக்க உரை.
திருப்பலியை தலைமையேற்றுக் கொண்டாடும் வழிபாட்டுத் தலைவரான ஆயர் அல்லது அருள்பணியாளர் மட்டுமே தொடக்க உரையைச் சொல்ல அல்லது பாட வேண்டும். நற்கருணை மன்றாட்டு. நற்கருணை மன்றாட்டின் போது திரு அவையின் ஒப்புதல் பெற்ற அதிகாரப்பூர்வமான பாடங்களை மாற்றக்கூடாது. ஏனெனில் எவரும் திருப்பணியாளராக இருந்தாலும் கூட தமது சொந்த கருத்திற்கு ஏற்ப திருவழிபாட்டில் எதையும் சேர்க்கவோ நீக்கவோ மாற்றவோ கூடாது. எனவே திருவழிபாட்டுப் பாடங்களை விருப்பம் போல் மாற்றியமைப்பது திருவழிபாட்டுக் கொண்டாட்டம் நிலையற்றதாக மாறவும் அதன் உண்மையான பொருள் சீர்குலையவும் காரணமாகிறது.
மேலும் நற்கருணை மன்றாட்டை அருள் பணியாளர் மட்டுமே சொல்ல பறைசாற்ற வேண்டும். அப்போது வேறு எந்த மன்றாட்டோ பாடலோ இடம் பெறக்கூடாது. இசைக்கருவிகளை ஒலிக்கவும் கூடாது. ஏனெனில் இது இறைமக்களுக்கு அமைதியான ஆராதனை நேரம்.
இக்காரணத்திற்காகத்தான் எழுந்தேற்றத்தின் போது ஆராதிக்கின்றோம், நாங்கள் ஆராதிக்கின்றோம், இயேசுவின் உடலை இரத்தத்தை ஆராதிக்கின்றோம் முதலான பாடல்களை பாடக்கூடாது என வலியுறுத்துகிறோம்.
மேலும் சில பணிக்குழுக்கள் தங்கள் ஆண்டு சிறப்பு நாளை முன்னிட்டும், வேறு சிலர் தங்கள் யூபிலி, துறவற இறுதி அர்ப்பணம், இல்ல விழா முதலிய நாள்களை முன்னிட்டும் சிறப்பு திருப்பலிக்கான மன்றாட்டுகளையும் தயாரிக்கின்றனர். இது முற்றிலும் தவறு.
அதே சமயத்தில் திருப்பலிக்கான முன்னுரை, வாசக விளக்க உரைகள், நம்பிக்கையாளர் மன்றாட்டுகளை தயாரித்து பயன்படுத்தலாம். அர்ச்சிப்பு வார்த்தைகள். கூட்டுத் திருப்பலியில் நற்கருணை மன்றாட்டின் போது அனைத்து அருள்பணியாளர்களும் இணைந்து சொல்ல வேண்டிய பகுதிகளை, குறிப்பாக கட்டாயம் உச்சரிக்க வேண்டிய அர்ச்சிப்பு வார்த்தைகளை கூட்டு திருப்பலி நிறைவேற்றும் அருள்பணியாளர்கள் அனைவரும் தாழ்ந்த குரலில் சொல்ல வேண்டும். ஏனெனில் வழிபாட்டுத் தலைவரின் குரலை தெளிவான முறையில் இறைமக்கள் கேட்க எவ்வித இடையூறும் இருக்கக்கூடாது.
நம்பிக்கையின் மறைபொருள்.
இச்சமயத்தில் ஒப்புதல் பெற்ற வாய்ப்பாடுகளையே பயன்படுத்த வேண்டும். ஆராதனை போன்ற பாடல்கள் முறையானவை அல்ல.
இறுதி இறை புகழுரை.
திருப்பணியாளர் கடவுளை நோக்கி எழுப்பும் மன்றாட்டுகள் தூய மக்கள் அனைவருடையவும் சூழ்ந்து நிற்கும் அனைவருடையவும் பெயரிலேயே சொல்லப்படுகின்றன. ஆகவே இறைமக்களை பொறுத்தவரையில் நற்கருணை மன்றாட்டின் போது அவர்கள் அதை அமைதியான முறையில் தங்கள் உள்ளத்தில் தியானித்து இறைவேண்டல் செய்து கொண்டும், தொடக்க உரையின் ஆரம்பத்தில் வரும் உரையாடல், தூயவர் நினைவு ஆர்ப்பரிப்பு ஆகியவற்றில் தங்களுக்குரிய பதிலை கூறியும், இறுதி இறை புகழுரையின் முடிவில் ஆமென் என பதிலளித்தும் அதில் பங்கு பெறுவர். அதாவது இவர் வழியாக, இவரோடு, இவரில் என்னும் பகுதியை அருள் பணியாளரோடு பொதுநிலையினர் சேர்ந்து சொல்லவோ பாடவோ கூடாது என்பது மீண்டும் தெளிவுபடுத்தப்படுகிறது.
மேலும் திருவழிபாட்டுக் கொண்டாட்டங்களில் ஒவ்வொருவரும் திருப்பணியாளராய் இருந்தாலும் சரி, நம்பிக்கையாளராய் இருந்தாலும் சரி, தமக்குரியதை மட்டுமே நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே இப்புகழுரையைப் பாட இறைமக்களுக்கு அருள் பணியாளர்களும் அழைப்பு விடுப்பது தவறு.